என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். இன்று இரவுக்குள் இந்த இலையை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும் என்று. அப்படி என்ன நடக்கப் போகிறது? இந்த இலையை இன்று தொட்டால் நாளை நல்லது நடக்க வேண்டிய அவசியம் என்னவென்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்த நல்ல விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட்டு செல்கின்றேன். என் குழந்தையே, நம்மை தேடி பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுதெல்லாம் அதன் மீது நம் கவனம் முழுமையாக இருக்கும் என்றால் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அத்தனையையும் நம்மால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி உன் தாயானவள் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட எண்ணுவதில்லை. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ அழைக்காமலேயே நான் உன்னை தேடி ஓடோடிதான் வந்து கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை என் மீது கொண்ட நம்பிக்கையை நீ இழக்கவில்லை. ஆனாலும் நாம் என்ன கேட்டாலும் நமக்கு கிடைப்பதில்லை. எதற்காக தேவையில்லாமல் நாம் நம் தாயை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னை அழைக்காமலேயே இருந்து விடுகின்றாய். உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அம்மா கொடுக்கவில்லை என்று எண்ணி வருந்திய என் குழந்தை, நான் கொடுக்காமல் போனதற்கான காரணம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீ வருத்தப்பட மாட்டாய். என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும். எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தையும் நீ கேட்டவுடன் நான் கொடுத்து விட மாட்டேன். உண்மையாகவே அது உனக்கு தேவைதானா? இந்த விஷயத்தை உனக்கு கொடுப்பதனால் உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலம் என்னவாக மாறும்? காலம் முழுவதும் இது உன்னோடு வருமா அல்லது இடையிலேயே உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்குமா என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் ஒரு விஷயத்தை உன் கைகளில் எப்பொழுதுமே ஒப்படைக்க நினைக்கின்றேன். அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் கவனத்தில் கொண்டு உனக்கு நடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதனை கவனித்து அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட நினைக்கின்றேன். தேவையில்லாத சிந்தனைகளோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது இதுவரையிலும் உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு கொட்டி கொட்டி கிடக்கின்றது. இதற்கு மேலும் பெரிதாக ஒன்றுமில்லை அல்லவா? நம் வாழ்க்கையை நாம் ஏதோ ஒரு நிலையில் வாழ்ந்து விட்டு சென்று விடலாம் என்று நினைக்கின்ற உனக்கு நான் ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையின் உணர்வுகளுக்கு மற்றவர்கள் மதிப்பு கொடுக்காதது போல நானும் மதிப்பு கொடுக்காமல் சென்றுவிட முடியுமா? உனக்கு எந்த நிலையில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று சரியாக புரிந்து எப்பொழுதும் போல உனக்கான நன்மைகளை நான் நிறைவாக உனக்கு தர வேண்டும் என்றுதான் யோசிக்கிறேன். ஒருபோதும் உன்னை நான் விட்டுவிட ஒரு நொடி பொழுதிலும் எண்ணியது கிடையாது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையில் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றியது, எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட நினைத்தது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியில்லாத பல காரணங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை இதுவரையிலும் பாடாய்படுத்தி எடுத்ததையெல்லாம் மறந்து விடாது. மீண்டும் மீண்டும் அதே சிக்கல்களுக்குள் சென்று நீ சிக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே. இந்த மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல தம்முடைய குணங்களை மாற்றிக் கொள்கின்றவர்கள் அல்லவா? அதுபோல நீயும் அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற் போல உன்னுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இரு. நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நிச்சயமான வெற்றியை உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி உன்னோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ பெறக்கூடிய பல உண்மைகளை எளிதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இதிலிருந்து நீ அடைய வேண்டிய உண்மைகள் உனக்கு ஏராளம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான். சரியில்லாத பல காரிய காரணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி எதுவுமே உன்னை காயப்படுத்தாது நடக்க வேண்டும். இன்று நான் சொன்ன இந்த இலையை தொட்டதற்கு என்ன காரணம் என்று ஓரளவிற்கு என் பிள்ளைகளுக்கு புரிந்திருக்கும். என் குழந்தையே, நீ இன்று இந்த இலையை காண்கின்ற நேரம் வளர்பிறை சதுர்த்தியினுடைய நேரம். விநாயக பெருமானுக்கு பிடித்த அரச இலையைத்தானே நான் உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த அரச இலையை தொட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய பல நன்மைகளுக்கு நீ அடித்தளம் இட வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக நீ வாழ நினைக்க வேண்டும் அல்லவா? காயங்களை கண்ட உனக்கு இன்று விநாயக பெருமானின் அருளால் ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்பதை ஆணித்தரமாக நான் தெரிந்து கொண்டேன். அப்படி இருக்கும் பொழுது அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இந்த நொடி முதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கட்டும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மைகளை உன் கைகளில் தேடி கொண்டு வந்து கொடுக்கட்டும். நிலை தடுமாறி நிற்காதே, மனம் தடுமாறி செல்லாதே. உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் உறுதியாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஆசைப்பட்டு நீ அடைந்திட்ட பல விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு நினைவிற்கு வருகிறதல்லவா? அது உன் கையை விட்டு சென்றது என்று சொல்லி நீ கலங்குகிறாயல்லவா? அதற்காகத்தான் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, எந்த ஒரு விஷயத்தை உனக்கு கொடுப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு நான் பல முறை யோசித்துதான் அதை உனக்கு தருவேன் என்று. எந்த ஒரு விஷயத்தையும் நான் உனக்கு கொடுப்பதற்கு முன்னால் பல தடவை யோசித்து அது நமக்கு சரி வருமா என்பதனை பற்றி எல்லாம் சிந்தித்த பிறகுதான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை தவற விட்டு விட்டோம் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகின்றதோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை மீண்டும் பெற்றுக்கொள்ள நீ வந்துவிட வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணம் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் இங்கு மாற்ற முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்களாலும் உன்னுடைய சிந்தனைகளினாலும் நீ எதையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நம்பு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நம்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொடுப்பேன். விநாயக பெருமானினுடைய அருளை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை நான் என்னாலும் உறுதியாக உனக்கு கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து விட்டு உனக்கான பேரதிசயங்களை நீ தெளிவில் கொண்டு மனமகிழ்ச்சியோடு வாழக்கூடிய காலகட்டம் இது. என் பிள்ளையே, நீ விநாயக பெருமானுக்கு உகந்த அரச இலையை தொட்ட நொடி முதல் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒரு உண்மைக்கு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ அர்ப்பணிக்கப் போகின்றாய். எதையும் கடந்துதான் நமக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள நினைத்து விட்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி விடுவாய்.
சர்வ நிச்சயமான அன்பு, தெளிவான வாழ்க்கை, இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்று எந்த நேரத்திலும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியான ஒரு நிலையை அடைய வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. பலவிதமான திருப்பங்களை உனக்கு நான் காண்பித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். என் பிள்ளையே, நீ இந்த நேரம் இந்த வெற்றியை பெற வேண்டும் என்பது உறுதியான பிறகு அதை ஒருபோதும் நான் மறுக்க மாட்டேன். ஒருபோதும் உனக்கு தராமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன். என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்கென நான் தருகின்ற அற்புதங்களை நான் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையாக்கி தந்து கொண்டுதான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய வெற்றிகள் எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, எவ்வளவோ இடர்களை சந்தித்த உனக்கு எப்பொழுதுமே சற்று அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆனாலும் எங்கிருந்தாவது ஒரு தொந்தரவு என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலும் அந்த தொந்தரவுகளை தரக்கூடியவர்கள் நம்முடைய நிலையை உணர்ந்தவர்கள், இந்த வாழ்க்கையில் நாம் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்தவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தானே தெரியும் எந்த இடத்தில் நம்மை அடித்தால் நமக்கு வலிக்கும், எந்த ஒரு விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்தினால் நமக்கு அது துன்பங்களை கொடுக்கும் என்பது அவர்களுக்கு தானே தெரியும். அதனால் தான் அவர்கள் அதனை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியாக செய்து மேலும் மேலும் பல துன்பங்களை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி இருப்பது உனக்கு நல்லது. இவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வது உனக்கு நல்லது. வேண்டியவற்றையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டும் வேண்டாதவற்றையெல்லாம் ஒதுக்கி விடுவதும் தானே இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் நீ நிறைவாக மீட்டெடுக்க தயாராக இரு. அவர்கள் எண்ணியது போல எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளும் நீ சிக்கிக் கொள்ளாதே. அவர்கள் நினைத்ததை நடத்த ஒருபோதும் நீ அனுமதி கொடுத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை உறுதியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிலை தடுமாறி நிற்காதே, மனம் தடுமாறி செல்லாதே. வாழ்க்கை தருகின்ற மாற்றங்களை உறுதியாக ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியான நேரத்தில் அடையாளப்படுத்தி கொடுத்துவிடும். உன்னை சுற்றி உனக்கு நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு சொல்லி தந்துவிடும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ நினைத்தால் அது போதும். தேவையில்லாத கஷ்டங்களையும் காயங்களையும் உனக்கு கொடுத்திட்ட இந்த மனிதர்களும் உன்னை விட்டு நிச்சயமாக தானாக விலகிச் செல்வார்கள். ஒரு முறை கஷ்டத்தை கொடுக்க முடியும், இரண்டாவது முறை தர முயற்சி செய்ய முடியும், மூன்றாவது முறை இந்த வாழ்க்கையில் எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன்னுடைய வெற்றியை என்னாலும் உறுதி செய்ய நீ தொடங்கிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை தருகின்ற இடர்களை எல்லாம் களைந்து இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ சந்தோஷமாக வாழ துணிந்து நில். உனக்கு கிடைத்திட்ட எல்லாமும் ஒரு பாடம். நீ சந்தித்த இந்த மனிதர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட ஒரு அனுபவம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றியை உருவாக்கி தர உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருப்பதோ அல்லது உன்னிடத்தில் தெளிவுபடுத்தி கொண்டிருப்பதோ இங்கு அவசியமற்றது. உனக்கே நீ பட்ட பாடுகளிலிருந்து இந்த வாழ்க்கையை இனி என்னவாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக புரிந்திருக்கும் அல்லவா? அதற்கு ஏற்றது போல நீயும் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர தயாராக இரு. எந்த இடத்திலும் நான் இருப்பேன். அதுபோல இன்று விநாயக பெருமானினுடைய அருளோடு இந்த இலையை தொட்டுவிடு. நாளைய விடியலும் சதுர்த்தி விடியலாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் உன்னுடைய இல்லத்திலிருந்து உனக்கான நல்லதொரு மாற்றத்தை நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் எதையோ எதையோ நம்பலாம். தெய்வம் ஒன்றே கதி என்று இருக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெய்வத்திடமிருந்துதானே நன்மைகள் கிடைக்க பெற வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.